ட்ரை பண்றோம் சார்.
சார் முயற்சி பண்ணுவார் சார். அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா வாட்ஸ்அப்ல ஒரு ஐம்பது பக்கத்துல மெசேஜ் போடணும் சார். மெசேஜ் போட்டோன்னா அன்னைக்கு நைட் வந்து சிரிச்ச முகமா வருவார் சார். மூணு தோசை அப்படின்றத கூட சிரிச்சுட்டு சொல்லுவார் சார். அவ்வளவுதான் பேச்சு, அவ்வளவுதான் வித்தியாசம் நடக்கும். அந்த ஐம்பது பக்கம் மெசேஜ் போட்டா அவர் அதுக்கு ஒரு ஓகே அப்படின்ற ஒரு மெசேஜ் மட்டும் தான். ஏன்னா டைம் இருக்காது மெசேஜ் பண்ண.
இல்ல, அவர்கிட்ட நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்தா அந்த அஞ்சு நிமிஷத்தை நீங்க எப்படி எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க அவர்கிட்ட இருந்து?
எங்க லவ்வே செத்து போச்சு சார். அந்த லவ் கிரியேட் பண்ணாவே போதும் சார். டெய்லி லவ் you சொல்லாம இருக்க மாட்டோம். நாங்க சைல்டிஷா ஏதாச்சும் இப்படி எல்லாம் அடிச்சுட்டு நாங்க ஒரு எங்களோட லவ் வேற விதமா பரிமாறிக்குவோம். அது வாரத்துல ஒரு நாள் அப்படிலாம் இருக்காது சார், டெய்லியுமே நடக்கும். அதெல்லாம் எவ்வளவோ மிஸ் பண்றேன் சார். பயங்கர மன உடைச்சல் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி எனக்குள்ளேயே நான் ரொம்ப பைத்தியக்காரியாட்ட சுத்திட்டு இருக்கேன் சார் கொஞ்ச நாளா. எல்லாருக்கும் சொல்லுவாங்க நாத்தனார்னால சண்டை வரும், மாமியார்னால சண்டை வரும், மனுஷங்களால சண்டை வந்து அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம் சார். உயிரே இல்லாத ஒரு பொருள்னால ஒருத்தவங்களுக்கு சண்டை வந்துச்சுன்னா அப்புறம் என்ன லைஃப் சார் அது?
எங்களுக்கும் உணர தெரியுது, உணர்றோம் இது நம்ம பண்ற தப்பு.
சார் அந்த உணர்வு அந்த உணர்வை நீங்க காட்டுங்க சார். நீங்க எந்திரிச்சு வாங்கம்மா.
சக்கரை என் சக்கரை.